நினைக்கும். நான் அதை துறந்து விட்டு நான் ஒரு ஆணுக்கு சமமாக நின்று பிடிக்க விரும்புகிறேன், எனக்கு இளமை வேண்டாம் என்று சொன்னவர் நம் ஔவையார். இதெல்லாம் நம் சமுதாயத்திலே நாம் ஆச்சரிய. நான் ஒன்றை சொல்லுகிறேன், அறிவுத்துறை சார்ந்த பல பெண்களை நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் விதி அல்ல, விதிவிலக்கு சொல்லுகிறேன். அவர்கள் இல்லறத்திலே அவர்களாலே பொருந்தி வாழ முடியவில்லை. நம்முடைய ஔவையார் ஒரு சாட்சி, காரைக்கால் அம்மையார் அடுத்த சாட்சி. ரொம்ப தூரத்துக்கு போகிறாயே கிட்டே வா என்றால் நம்முடைய இந்திரா காந்தி அம்மையார் அதற்கு ஒரு சாட்சி. இல்லறத்திலே அவர்கள் ஒரு ஆடவனுக்கு அடங்கி வாழ அவர்களாலே முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் விதிவிலக்குகள். அந்த விதிவிலக்கான ஒரு பாத்திரமாகத்தான் நம்முடைய புலமை வரிசையிலே ஔவையார் இருந்தார். நான் எப்பொழுதும் நினைப்பதுண்டு, இந்த ஔவையாரினுடைய அறிவுக்கு சான்று என்ன? அவர் ஒரு அறிவுத்துறை சார்ந்தவர் தான் என்பதற்கு ஏதாவது ஒரு சான்று இருக்கிறதா? அவருடைய பாடல்கள், அவருடைய நூல்கள்.